அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை ஜமீன் ஆடியப்பனை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனோட திட்டத்தை கடப்பா கனகா வந்து சிலம்பாட்ட போட்டியில் வந்து தோக்கடிச்சிட்டாங்க. அடுத்ததாக வந்து நம்மளோட வீணா உரியடிக்கிற போட்டியை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த உரியடிக்கிற பானையில் வந்து கெமிக்கலையும் சில நச்சுப்புத்தன்மை வாய்ந்த நீரையும் கலந்துட்டாங்க நம்மளோட வீணா. அதை நம்மளோட வீணா வந்து ஜமீன் ஆவுடையப்பங்கிட்ட வந்து பெருமையாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு துர்காவாக இருக்கிறதுல அதில் கனகாவாக யாரோ ஒரு ஆள் வந்து எரிஞ்சு சம்பளமாக போகிறாங்க, அதை வச்சு துர்கா யார் கனகா யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லும்போது அப்போ நம்மளோட ஆவுடையப்பனும் நல்லா பெருமையாக வந்து வீணாவாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட கடப்பா கனகாவாக இருக்கிற கனகதுர்கம்மன் நல்லா நேக்காக வந்து ஜமீன் ஆவுடையப்பனோட மந்திர கண்ணாடி மேலே வந்து அந்த உரியை தட்டி விட்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஜமீன் ஆவுடையப்பன் மற்றும் மற்ற குடும்பத்தாளுங்களை ஜனா அர்ஜுன் எல்லாம் வந்து உரியடிக்கிற போட்டியில் வந்து அடி வெளுத்து வாங்கிட்டாங்க அந்த கம்பாலேயே. கடைசியில் அடி தாங்க முடியாமல் கத்தியும் தொலைச்சிட்டாங்க எல்லா குடும்பத்துக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு எபிசோட் வரக்கூடிய எபிசோடில் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.